அங்கே ஏறி நிற்க போறியா? வேணாயா, ரொம்ப நாளாக இருக்குது முட்டை. உள்ளுக்குள்ளே பூச்சி இருக்கும். நேற்று ஒரு பூச்சி வந்துச்சு பார்த்தியா? அம்மா தீ வச்சு விட்டல்ல, அந்த மாதிரி பூச்சி நிறையா இருக்கும்பா. இங்கே வா, உனக்கு ஒரு கொஸ்டின். ஆ, அங்கே வந்துச்சுல்ல, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? அது என்னமோ ஒரு பேர் இல்லை, செகுட்டு பாம்பு அதுக்கு பேர். அடித்தாலாம் போகாது, சாகவே சாகாது, அப்படி ஒரு பாம்பு அது. ம், வா, அது உள்ளே இருக்கும், வா. கவி கவி நில்லு நில்லு, ஸ்டாப். கவி, இதோட கலர் எல்லாம் சொல்லு பார்க்கலாம், வரிசையாக சொல்லு. இது என்ன கலர்? ஆ, எல்லோ. அது பிங்க்கு. அது அவங்க போயிடுவாங்கம்மா, நீ சொல்லுமா. அது என்ன கலரு? அது இல்லை, ப்ளூ. Blue okay. அது பர்பிள். இது க்ரீன். இது பிங்க். இது ப்ளூ. இது க்ரீன். இது எல்லோ. இது ஆரஞ்சு. இது pink. Think thick pink. Thick pink சொல்லு, திக் பிங்க்கு சொல்லு. ஓகே. கலர்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? எல்லா கலரும் கரெக்டாக சொல்கிறல்ல, உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? அப்பாவா? ஏ கவி, இங்கே பாரு, அப்பாவா சொல்லி கொடுத்தாங்க? நல்லா பாரு என்னைய. ஓய், ஐயோ, மூக்க கிள்றானே குருவிக்கு. குருவி மூக்க கிள்றான்டா. நல்லா இருக்கா கவி? நல்லா இருந்தா ஒரு லைக் போடு. ஆ, லைக் போடு. ஓகே அம்மா. ம், சரி வா போகலாம். கரெக்டாக சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு போகிறேன். ஏ சீ சொல்லு, போ போன்னு சொல்லு, சேட்டை பண்ணக்கூடாது. ஆ, போ போ. எங்கே போகிறோம் நம்ம? பால் வாங்கவா? இல்லை, அப்பத்தா வீட்டுக்கு. இங்கிட்டு இங்கிட்டு, இந்த சைடு இங்கிட்டு. அப்பத்தா வீடு எங்கிட்டு போகணும்? அப்பத்தா வீட்டுக்கு எப்படி போகணும்? போயிருக்கியா இல்லையா? எங்கிட்டு போகணும்? ஆ, போ. என்ன அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு வா கவி. பிடிக்க மாட்டா? சரி ஓகே, விளான்ட்டே ஓடு.
ஆ ஆ, அப்படித்தான் ஜம்ப் பண்ணு. ஆ முடி. கவி வா, வந்தாச்சு. எப்படியா செருப்பை போட எடுத்துகிட்டு வரான் பாரு. போட்டு வா, கிடக்கட்டும். ஆ, இந்த அக்காவோட விளாடு, விளாடு அக்காவோட. எங்கடா யாரையும் காணா? எங்க அத்தை நிவேதா அத்தை? சு சு, இங்கே நம்ம வீடு திறக்கும். சு, போ போ போ. அப்படியே என்னைய பாருங்க ரெண்டு பேரும். கவி அம்மா பாரு, நல்லா பாரு நிமிந்து. ம், இப்படி சொல்லுங்க கையா. இப்படி ரெண்டு விரல இப்படி செய்யுங்க, ரெண்டு விரல். ஏ கவி, ஸ்பைடர் மாதிரி பண்ணு. சூப்பர். அம்மாடி, விளையாட தான் வந்தோமா? எங்கே யாரையும் காணா, வந்த வேலையை பார்க்கணுமே. ம், இறங்குறியா? சரி இறங்கு, குதி, ஜம்ப் பண்ணு. டம்முன்னு விழுந்துருவா, நான் இறக்கி விடவா? சரி நீமா இறங்கிருவியா? வேணாம், நான் இறக்கி விட்றேன், வெயிட் பண்ணுங்க. ஒன்று சரிங்க, ரெண்டு. சரி பாய் சொல்லுங்க. பாய், போயிட்டு வரவா? பாய். ஆ ஆ, பாய்.